அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியல் அலகு எட்டுல அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, பின்வருவனவற்றுள் எது வான்பொருள்? இவை அனைத்தும், அதாவது சூரியன், சந்திரன், விண்மீன்கள் எல்லாமே வான்பொருள் தான். அதனால இவை அனைத்தும் விடை தான் சரியான விடை. இரண்டாவது, மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது. செவ்வாய். விடை என்ன வரும்? செவ்வாய்க்கு அனுப்பப்பட்டது. கோள்களில் செவ்வாய் கோளுக்கு அனுப்பப்பட்டது மங்கள்யான் வந்து. மூன்றாவது பாருங்க, சந்திரயான் ஒன் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் எந்த நாள்? இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு. அடுத்து சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுவது செவ்வாய். ஐந்து, ராக்கெட்டில் பயன்படும் தத்துவம் என்ன தத்துவம்? நியூட்டனின் மூன்றாம் விதி. அடுத்து பாருங்க, கிரியோஜெனிக் எரிபொருள் டேஸ் வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும். எந்த மாதிரி வெப்பநிலையில்? மிக குறைந்த வெப்பநிலையில். அடுத்து நாசாவின் அப்போலோ எயிட் திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்கலாம். விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் படிக்கும் அறிவியல் பிரிவு என்னது? வானியல். இரண்டு, சூரியன் டேஸ் விண்மீன் திரளை சார்ந்தது. பால்வெளி விண்மீன் திரளை சார்ந்தது. மூன்று பாருங்க, செவ்வாய்க்கோள் ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது. அடுத்து நான்காவது பாருங்க, பிற கோள்களுக்கு விண்கலனை அனுப்பிய முதல் இந்திய விண்வெளி திட்டம் எந்த திட்டம்னா மங்கள்யான். அடுத்து ஐந்து பாருங்க, நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆவார். ஓகேவா? அடுத்து பாருங்க, சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. ஒன்று பாருங்க, சூரியன் மற்றும் இதர வான்பொருட்கள் சேர்ந்து சூரிய குடும்பத்தை உருவாக்குகின்றன. விடை என்ன வரும்? சரி. இரண்டாவது, சந்திரயான் ஒன் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. இதற்கான விடை என்னன்னா சரிதான். மூன்று பாருங்க, செவ்வாய்க்கோள் சூரிய குடும்பத்தில் உள்ள மிகச்சிறிய கோளாகும். விடை வந்து தவறு. ஏன்னா புதன் கோள் தான் சூரிய குடும்பத்தில் உள்ள மிகச்சிறிய கோள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி ஆகியவை இந்தியாவின் புகழ்பெற்ற செயற்கைக்கோள்கள் ஆகும். விடை வந்து சரி. அடுத்து பாருங்க, ராக்கெட்டின் இயக்கு பொருள்கள் திண்மம் நிலையில் மட்டுமே காணப்படும். இது விடை வந்து தவறு. ஏன்னா திண்மம் மற்றும் திரவ நிலையில் தான் காணப்படும். அப்போ ராக்கெட்டின் இயங்கு பொருட்கள் திண்ம மற்றும் திரவ நிலையில் காணப்படும். அடுத்து பொறுத்துக பார்க்கலாம். சந்திரயான் விடை என்ன வரும்? சந்திரன். மங்கள்யான் செவ்வாய். கிரையோஜெனிக் அப்படிங்கிறதுக்கு விடை என்ன வரும்னா எரிபொருள். அப்போலோ எயிட் வந்து அப்போலோ எட்டு வந்து ம முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பிய திட்டம் தான் அப்போலோ எட்டு. அப்போலோ பதினொன்று பார்த்தோம் அப்படின்னா முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். இது ஐந்தாவது விடை. அடுத்து சுருக்கமாக விடையில முதல் கேள்வி பாருங்க, வான் பொருள்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் எண்பத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, பக்க எண் எண்பத்தி ஐந்துல வானத்தில் உள்ள விண்மீன்கள், கோள்கள், சந்திரன், விண்கற்கள் மற்றும் வால்மீன்கள் போன்ற பிற பொருள்கள் யாவும் வான் பொருள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது முதல் கேள்விக்கான விடை.
இரண்டாவது பாருங்க, விண்மீன் திரள் வரையறு. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ஐந்துல தான் இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கவர்ச்சி விசையினால் பிணைக்கப்பட்ட லட்சக்கணக்கான விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள் எனப்படும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, சந்திரயான் ஒன்று திட்டத்தின் நோக்கங்கள் யாவை? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் எண்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, சந்திரயான் சந்திரயான் ஒன்றின் நோக்கங்கள் என்னென்ன? சந்திரனில் நீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறிதல், சந்திரனில் உள்ள தனிமங்களை கண்டறிதல், சந்திரனில் ஹீலியம் மூன்று இருப்பதை கண்ட ஆராய்தல், சந்திரனின் முப்பரிமாண வரைபடத்தை உருவாக்குதல், சூரிய குடும்பத்தின் பரிணாம வளர்ச்சியை ஆராய்தல். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. நான்காவது கேள்வி, மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்களை வரிசைப்படுத்துக. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்கள்னு எழுதிட்டு அது கீழே ஒன் பை ஒன்னா எழுதிக்கிங்க. பிற கோள்களுக்கு விண்கலம் அனுப்பும் விண்வெளி திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்பத்தை உருவாக்குதல், செவ்வாயின் மேற்பரப்பை ஆராய்தல், செவ்வாயின் வளிமண்டலத்தில் உள்ள பகுதி பொருட்களை அறிதல், எதிர்காலத்தில் செவ்வாய்க்கோளில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் கடந்த காலங்களில் உயிரினங்கள் இருந்தனவா என்பது பற்றிய தகவல்களையும் அறிந்து கொள்ளுதல் அறிந்து கொள்ளுதல். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கிரையோஜெனிக் எரிபொருள் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கிரையோஜெனிக் இயக்கு பொருள்கள் எரிபொருள் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த பாயிண்ட்ஸை நீங்க எழுதிக்கலாம். கிரையோஜெனிக் எரிபொருள்கள் கூட எழுதி முடிச்சுட்டு அதுக்கு கீழே இந்த பேராகிராஃப்ல எழுதிக்கிங்க. இந்த வகை இயக்க பொருள்களில் எரிபொருள்கள் அல்லது ஆக்சிகரணி அல்லது இரண்டும் திரவநிலை வாயுக்களாக இருக்கும். இவை மிக குறைந்த வெப்பநிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இவ்வகை இயக்கு பொருள்களை எரியூட்ட தனியான அமைப்புகள் தேவையில்லை. இவற்றை ஒன்றாக சேர்த்து கலக்கும்போது இவை ஒன்றோடொன்று வினைபுரிந்து எரிய தொடங்குகின்றன. இதுதான் கிரையோஜெனிக் இயக்கு பொருள்கள் எனப்படும் கூட எழுதிக்கலாம். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா பக்க எண் தொண்ணூற்றி மூன்றுல கூட நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் இருக்கும். இதுல பார்த்தீங்க அப்படின்னா நினைவில் கொள்கிறதுக்கு அதுல பாருங்க, கிரையோஜெனிக் வகை இயக்கு பொருள்களில் எரிபொருள் அல்லது ஆக்சிகரணி அல்லது இரண்டும் திரவ நிலை வாயுக்களாக இருக்கும். இவை மிக குறைந்த வெப்பநிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் கூட நீங்க எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து நாசாவில் பணியாற்றிய சில இந்தியர்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, பக்க எண் தொண்ணூற்றி மூன்று நம்ம வந்து நாசாவில் இந்தியர்களின் பணின்னு இருக்குல்ல, அந்த தலைப்பு கீழே பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும். யாரோட பேர் எழுதலாம்னா கல்பனா சாவ்லா, இவங்க பேர் எழுதிக்கலாம். ஆறாவது கேள்விக்கான விடையை கல்பனா சாவ்லா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, சுனிதா வில்லியம்ஸ், இவங்களை எழுதிக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் எழுதிக்கலாம் ஆறாவது கேள்விக்கான விடையா.
அடுத்து விரிவாக விடையளில சந்திரயான் ஒன்னின் சாதனைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் தொண்ணூறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, சந்திரயான் ஒன்றின் சாதனைகள். சந்திரயான் ஒன்று திட்டத்தின் சாதனைகள்னு போட்டுட்டு அது கீழே ஒன் பை ஒன் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கிங்க. சந்திரனின் மணற்பரப்பில் நீர் மூலக்கூறுகள் இருப்பதை கண்டறிந்தது. சந்திரன் முற்காலத்தில் உருகிய நிலையில் இருந்ததை உறுதி செய்தது. அமெரிக்காவின் விண்கலங்கள் அப்போலோ பதினைந்து மற்றும் அப்போலோ பதினொன்று ஆகியவை தரையிறங்கிய இடங்களை படங்களை பதிவு செய்தது. சந்திரனின் கனிம வளம் பற்றிய தகவல்கள் உயர் பகுதிறன் கொண்ட நிறமாலைமானி மூலம் பெறப்பட்டன. எக்ஸ் கதிர் படக்கருவியின் மூலம் சந்திரனில் அலுமினியம், மக்னீசியம் மற்றும் சிலிக்கான் இருப்பது கண்டறியப்பட்டது. சந்திரயான் ஒன்று புகைப்படக் கருவி மூலம் எழுபத்தி ஐந்து நாட்களில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட படங்கள் எடுக்கப்பட்டு பூமிக்கு அனுப்பப்பட்டன. நிலவில் எடுக்கப்பட்ட மேடுகள் மற்றும் பள்ளங்களை கொண்ட படங்களிலிருந்து சந்திரனின் மேற்பரப்பு குழிகளை கொண்டது என கண்டறியப்பட்டது. அடுத்து சந்திரயான் ஒன்று பூமியின் முழு வடிவத்தையும் முதன் முதலாக பதிவு செய்து அனுப்பியது. சந்திரயான் ஒன்று நிலவின் பரப்பில் மனிதர்களுக்கு உறைவிடமாக பயன்படும் வகையில் காணப்படக்கூடிய குகைகளை கண்டறிந்தது. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, ராக்கெட்டின் பகுதிகளை விளக்குக. இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் எண்பத்தி ஆறுல ராக்கெட்டின் பகுதிகள் இருக்கும். அதுல கீழே இருந்து எழுதிக்கலாம். ராக்கெட்டின் நான்கு முக்கியமான பாகங்கள் அல்லது அமைப்புகள் உள்ளன. அவை என்னென்னு முதல்ல இந்த நான்கு பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. கட்டமைப்பு அமைப்பு, பணிச்சுமை அமைப்பு, வழிகாட்டு அமைப்பு, செலுத்தும் அமைப்பு. இந்த நான்கு எழுதிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் எழுதணும். சரியா? இங்க இருக்கு பாருங்க. முதல்ல கட்டமைப்பு அமைப்பு. கட்டமைப்பு அமைப்பு என்பது ராக்கெட்டை உள்ளடக்கிய சட்டமாகும். இது மிகவும் வலிமையான ஆனால் எடை குறைந்த டைட்டானியம் அல்லது அலுமினியம் போன்ற பொருட்களால் உருவாக்கப்படுகின்றது. பறக்கும்போது ராக்கெட் நிலையாக நிற்-, இருப்பதற்கு சில ராக்கெட்டுகளின் அடிப்பகுதியில் துடுப்புகள் இணைக்கப்படுகின்றன. அடுத்து பணிச்சுமை அமைப்பு. பணிச்சுமை என்பது சுற்றுவட்ட பாதையில் நிறுத்தப்படுவதற்காக ராக்கெட்டினால் சுமந்து செல்லப்படும் செயற்கைக்கோள்கள் ஆகும். இந்த பணிச்சுமையானது ராக்கெட்டின் திட்டப்பணிகளை சார்ந்தது. தகவல் தொடர்பு, வானிலை ஆய்வு, உளவு பார்த்தல், கோள்களை ஆராய்தல் மற்றும் கண்காணிப்பு போன்ற பணிகளை மேற்கொள்வதற்கான செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்கு ஏற்றவாறு ராக்கெட்டுகளின் அமைப்பு மாற்றி அமைக்கப்படுகிறது. புவியின் சுற்றுவட்ட பாதைக்கு அல்லது நிலவின் மேற்பரப்பிற்கு மனிதர்களை கொண்டு செல்வதற்கு ஏற்றவாறும் சிறப்பு ராக்கெட்டுகள் உருவாக்கப்படுகின்றன. அடுத்து வழிகாட்டு அமைப்பு. இந்த அமைப்பானது ராக்கெட் செல்ல வேண்டிய பாதை குறித்து வழிகாட்டுகிறது. இது உணர்விகள், கணினிகள், ரேடார் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அடுத்து உந்துவிசை அமைப்பு. ராக்கெட்டில் உள்ள பெரும்பகுதி இடத்தை இவ்வமைப்பை எடுத்துக்கொள்கிறது. இது எரிபொருள் கலங்கள், இறைப்பான்கள் மற்றும் எரியூட்டும் அறை ஆகியவற்றை கொண்டுள்ளது. இரண்டு முக்கியமான உந்துவிசை அமைப்புகள் உள்ளன. அவை திரவ உந்துவிசை அமைப்பு மற்றும் திட உந்துவிசை அமைப்பு. இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, நாசாவின் அப்போலோ திட்டங்கள் குறித்து குறிப்பு வரைக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் தொண்ணூற்றி இரண்டுல இருக்கு, பார்க்கலாமா?
இங்கே இருக்குது பாருங்கள், அப்போலோ விண்வெளி திட்டங்கள்னு இருக்கும். அது கீழே இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கலாம். அப்போலோ விண்வெளி திட்டங்களே நாசாவின் மிக புகழ்பெற்ற திட்டங்களாகும். இவற்றின் மூலம் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் நிலவில் தரையிறங்கினர். இது ஒட்டுமொத்தமாக பதினேழு திட்டங்களை கொண்டது. இவற்றுள் அப்போலோ எட்டு மற்றும் அப்போலோ பதினொன்று ஆகியவை குறிப்பிடத்தகுந்தவையாகும். அப்போலோ எட்டு திட்டமே முதன் முறை முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டமாகும். இதில் விண்கலம் நிலவை சுற்றிய பின் மீண்டும் பூமியை வந்தடைந்தது. அப்போலோ பதின் பதினொன்று திட்டமானது முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டமாகும். அப்போலோ பதினொன்று விண்கலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் நாள் நிலவில் தரையிறங்கியது. இதில் பயணித்த நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதலில் நிலவின் மேற்பரப்பில் காலடி வைத்தார். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.